வணக்கம் நண்பர்களே. திமுகவில் திமுக கூட்டணியில சிறிய சலசலப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் அவர்களை சந்தித்து பேசியிருப்பது ஒரு பேசுபொருளாகி இருக்கிறது. அரசியல் வட்டாரத்துல இது ஒரு பெரிய பேசுபொருளாகி இருக்கக்கூடிய இந்த சூழல்ல வைகை செல்வனும் திருமாவளவனும் சந்தித்து பேசியிருப்பது திமுக கூட்டணியில் விரிசல் இருக்கிறதுனால முன்னாள் அமைச்சர் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனை சந்தித்து திருமாவளவன் பேசியிருக்கிறாரா, ஒரு கூட்டணியில சலசலப்பு இருக்கிறதுனால மாற்று விஷயத்தை ஏற்பாடு பண்றதுக்காக திருமாவளவனுடைய இந்த நடவடிக்கை இருக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வை அரசியல் வட்டாரத்துல அதிக அளவுல பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில விசிகா சார்பாக கூடுதலான அதிகப்படியான தொகுதிகளை நாங்க கேட்போம் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே பல நேரங்கள்ல சொல்லியிருக்கிறார். இதற்கு திமுக திமுக இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் என்ன சொல்றாங்க இதற்கு அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ இல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகளோ கூட்டணியில இல்லைன்னா ஒரு சீட்டை கூட ஜெயிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து முன் வச்சு பேசியிருக்கிறாங்க. இந்த அடிப்படையில அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனும் விசிகனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் சந்தித்திருக்கிறது இது ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கூட்டணியில் மாற்றமா கூட்டணியில் விரிசலா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியும் எழுந்திருக்கிறது. பாஜகனுடைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் கூட ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். திமுகல திமுகல இருந்து ஒரு கட்சி வெளியேற போகுது பாருங்க, திமுகல ஒரு பிரிவு இருக்கும், ஒரு பிரிவினை இருக்கும், அங்க ஒரு விரிசல் இருக்கும் அப்படின்னு எல் முருகன் அவர்கள் வந்து ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு செய்தியாளர் மத்தியில சொல்லியிருந்தார். அதே போல தமிழக பாஜகனுடைய தலைவர் நயினார் நாகேந்திரனும் அதே போல ஒரு கருத்தையும் சொல்லியிருப்பார். ஒரு விரிசல் திமுகவில் இருக்கும், ஒரு முக்கிய கட்சி வெளியேற போகுது, பொறுத்து இருந்து பாருங்க அப்படின்னு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல விசிகனுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்பு, அதாவது நேற்றைய முன்தினம் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில ஒரு விசிக சார்பாக ஒரு பேரணியை நடத்தினாங்க. மாபெரும் பேரணி, ஏகப்பட்ட விசிகனுடைய தொண்டர்கள் பங்கேற்ற இந்த பேரணியில எல்லாரும் கோட் ஷூட் போட்டு அந்த மேடையில அலங்கரித்திருப்பார்கள். தொல் திருமாவளவன் அவர்கள் மீசை முறுக்கி கோட் ஷூட்டோட கெத்தாக பல்வேறு விஷயங்களை பேசியிருப்பாங்க. அதுவும் ப சமூக வலைதளத்துல ஒரு பேசுபொருளாக ஒரு விமர்சனத்துக்குள்ளான விஷயங்கள்லாம் பேசப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில திருமாவளவன் அவர்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறார்களோ அது வெற்றி கூட்டணியாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. இன்னொரு புறம் முன்பு ஒரு தேர்தலில் வந்து ஒரு மக்கள் நல கூட்டணி வந்து விஜயகாந்த் அவர்கள் இருந்தபோது ஒரு மக்கள் நல கூட்டணி வந்து உருவாச்சு. அதுபோல அதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், புதிதாக கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், தமி தமிழக வெற்றி கழகம், இவர்களெல்லாம் இணைந்து ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாக்குவார்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியும் பரபரப்பும் ஏற்பட்டு இருக்கிறது. இதற்கான சூழல் மக்கள் நல கூட்டணி விஜயகாந்த் அவர்கள் இருந்த போது அது ஒரு வீழ்ச்சியை சந்தித்ததா, இல்ல எழுச்சியை சந்தித்ததா, இல்ல பின்னடைவை சந்தித்ததா அப்படின்னு மக்கள் நன்கு அறிவார்கள். அதே போல ஒரு மக்கள் நல கூட்டணி இப்ப வந்து திமுக ஒரு விரிசல் இருக்கு, விசிக வந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு அரசியல் வட்டாரத்துல பேசுபொருளாக இருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், தமிழக வெற்றி கழகம் இவர்களெல்லாம் இணைந்து விஜயகாந்த் இருந்த போது ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாச்சு இல்லையா, அது போல இப்பவும் அப்படி ஒரு மக்கள் நல கூட்டணி உருவாகுமா, இல்ல வேற ஒரு தலைப்புல வேற ஒரு வேற ஒரு தலைமையில கொண்டு வருவார்களா அப்படிங்கிற ஒரு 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 விஷயமும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். விசிகா இருக்கிற இடத்துல வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற மக்கள் கருத்து ஒரு பக்கம் இருந்தாலும் கூட திமுக விரிசல் இருக்கிறது உண்மையா? ஏன்னா பல நேரங்கள்ல செய்தியாளர் சந்திப்புல விசிகாருடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்லிட்டே இருப்பார், நாங்க வந்து கூடுதலான சீட்டுகளை நாங்க கேட்போம், அது வந்து எங்களுடைய கட்சி நலன் சார்ந்து கூட்டணி நலன் சார்ந்து அதிகப்படியான தொகுதிகளை கேட்போம். கூட்டணி முடிவு அவங்களுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறார்களோ, எங்களுக்கு கூடுதல் சீட்டு ஒதுக்கினாலும் பரவாயில்லை, ஒதுக்கினால் எங்களுக்கு நாங்க எங்களுக்கு நாங்கள் வரவேற்போம், ஒதுக்கவில்லை என்றாலும் கூட்டணி நலன் கருதி நாங்கள் வந்து திமுகவில் தான் இருப்போம், நாங்கள் வெளியேற மாட்டோம் அப்படின்னு பல நேரங்கள்ல திமுக திமுக கூட்டணி பத்தி கூட்டணி கூட்டணியை உறுதி செய்கிற உறுதி செய்யக்கூடிய விஷயத்தை பத்தி தொல் திருமாவளவன் அவர்கள் பல நேரங்களில் சொல்லிட்டே இருப்பார். ஆனால் திருச்சியில் நடந்த பேரணிக்கு அப்புறம் ஒரு விரிசல் திமுக ஏற்பட்டிருக்கா? திரு திருமாவளவன் அவர்கள் அதிமுகனுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனை சந்தித்திருப்பது திமுக விரிசல் ஏற்பட்டிருக்கிறத உறுதிப்படுத்திருக்கிறதா அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் அரசியல் வட்டாரத்துல எழுந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக, அதிமுக, விசிக உள்ளிட்ட கட்சிகள் இணைய போகிறதா, இப்படி ஒரு ஃபார்மேஷன் ஏற்படுத்த போகிறார்களா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அதிக அளவுல ஒரு பேசுபொருளாக ஒரு கேள்விக்குறியாக எழுந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் இதற்கு முன்பாக நடந்த தேர்தல் போல இருக்கவே இருக்காது. இது நெருக்கடியான தேர்தல், கடுமையான போட்டி இருக்கும். இந்த போட்டியில எங்களுக்கு எத்தனை தொகுதி, நாங்கள் எத்தனை தொகுதியில சட்டமன்ற வேட்பாளர் நிறுத்த போறோம், எத்தனை வேட்பாளர்கள் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்வு பண்ணி சட்டமன்றத்துக்கு போக போறோம் அப்படிங்கிற ஒவ்வொரு முன்னெடுப்புகளும் ஒவ்வொரு கட்சியும் தீவிரமான அலசல்ல இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். விசிகாவுடைய நிலைப்பாடு திமுக விட்டு வெளியேறுகிறதா, உண்மையாகவே திமுக விரிசல் இருக்குதா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அப்படி ஒரு விரிசல் இருக்குது அப்படின்னா ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பு பாஜகனுடைய இணையமைச்சர் எல் முருகன் சொன்னதும் பாஜகனுடைய தமிழ் தமிழக தலைவர் நயினார் நாகேந்திரன் சொன்னதும் உண்மையாக போகிறதா அல்லது பொய்யாக போகிறதா அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஏன்னா திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பல மேடைகளில் ஒரு விஷயத்த சொல்லுவார், என்னுடைய அரசியல் வந்து யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது, எங்களுடைய அரசியல் நிலைப்பாட்டை யாராலும் முன்னெடுத்து நடத்த முடியாது, அப்படிப்பட்ட அரசியலை நாங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மே மேலாக நாங்கள் கையெடுத்து அரசியலை முன்னெடுக்கிறோம். அப்படிப்பட்ட எங்களுடைய அரசியலை நீங்க புரிஞ்சுக்கணும்னா உங்களுக்கு இன்னும் இருபது ஆண்டுகள் தேவைப்படும் அப்படின்னு அடித்து பேசக்கூடிய தொல் திருமாவளவன் அவர்கள் இந்த திமுகவுடைய விரிசல் அப்படிங்கிறது ஒப்பிட்டு பார்க்கும்போது அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது போக போகத்தான் தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுடைய கூட்டணி பலமாக இருக்குமா, அங்க விரிசல் ஏற்பட்டு விரிசல் ஏற்பட்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளோ இல்ல விசிகாவோ வெளியேறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்திருக்கக்கூடிய இந்த சூழல்ல தமிழக வெற்றி கழகம் விசிகாவுக்கும் ஒரு ஒரு வலையை போட்டு பார்த்து பார்க்கிறாங்க. விஜய் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கும் பல்வேறு கட்ட முயற்சிகளும் முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிற பல்வேறு தகவல்களும் வந்துகிட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் முதல்வர், யார் முதலமைச்சராக முதல்வர் நாட்களில் உட்கார போகிறார்கள், மக்கள் யாரை தேர்ந்தெடுக்க போகிறார்கள், எந்த கட்சி யாருடன் இணைந்து ஒரு மெகா கூட்டணி உருவாக்க போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உண்மையாகவே திமுக கூட்டணியில் விரிசல் இருக்கும் பட்சத்தில், விரிசல் இருக்குதுங்கிறது வெளிப்படையாக இன்னும் அதிகாரப்பூர்வமாக தெரியவில்லை. இருந்தாலும் கூட திருமாவளவனுடைய நடவடிக்கைகள் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வனை சந்தித்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல் பார்க்கிற போது விரிசல் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கோணமும் எழுந்திருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. திமுகவுடைய அதிருப்தி அதிருப்தி வாக்குகளும் பாஜகவுடைய அதிருப்தி வாக்குகளும் விசிகா அதிமுக தவெக கூட்டணி மெகா கூட்டணி வைத்தால் அப்படிப்பட்ட வாக்குகள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒரு மெகா கூட்டணிக்கு வாக்கு மக்கள் வாக்கு செலுத்துவார்களா, வெற்றி பெற வைப்பார்களா அப்படிங்கிற மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறது. பொறுத்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.